வணக்கம் மாணவர்களே, இன்று சிற்பங்கள் பற்றி அறிந்து கொள்ளப் போகின்றோம். நீங்கள் ஆலயங்களுக்கு சென்றிருப்பீர்கள், அங்கே பலவிதமான சிற்பங்களை பார்த்திருப்பீர்கள். அவை பற்றி நீங்கள் சில நேரங்களில் சிந்தித்திருக்கலாம் அல்லது சிந்திக்காமலும் விட்டிருக்கலாம். ஆனாலும் அவை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். இன்று நாம் பௌத்த இந்து சிற்பங்களின் ஆசனம், ஆசன முறை, முத்திரை என்பன பற்றித்தான் பார்க்க போகின்றோம். இப்பொழுது பாடத்துக்கு நுழைவோம். முதலில் நாம் பௌத்த சமயத்துக்குரிய புத்த சிலைகளின் ஆசனம், ஆசன முறை, முத்திரைகள் பற்றியே பார்க்க போகின்றோம். முதலில் நாம் புத்த சிலையின் ஆசனம் பற்றி பார்ப்போம். மாணவர்களே, ஆசனங்கள் என்பது புத்தர் சிலையானது அமர்ந்திருக்கும் பீடம் அல்லது இருக்கையே ஆசனம் எனப்படுகிறது. இங்கே இரண்டு வகையான ஆசனங்கள் காணப்படுகிறது. ஒன்று பத்மாசனம், மற்றது வஜ்ராசனம். இதிலே பத்மாசனத்தை பார்க்கும்போது பத்மம் என்றால் தாமரை. இந்த தாமரை இதழ் அலங்காரம் செதுக்கப்பட்ட பீடமாக காணப்படுகின்றமையால் இதனை பத்மாசனம் என்கின்றனர். அடுத்து நாம் வச்சிராசனம் பற்றி பார்ப்போம். இதன் பீடத்தை அவதானிக்கும் போது இதில் வச்சிர குறியீடுகள் செதுக்கப்பட்டுள்ளமையால் வச்சிராசனம் என அழைக்கப்படுகிறது. அடுத்து ஆசன முறைகள் பற்றி பார்ப்போம். அமர்ந்திருக்கும் புத்த சிலைகளில் இரு கால்களும் பீடத்தின் மேல் எவ்வாறு வைத்திருக்கின்றார் என்பதை பொறுத்து ஆசன முறை தீர்மானிக்கப்படுகிறது. அதாவது அமர்ந்திருக்கும் முறை அல்லது தன்மையை இங்கு கவனத்தில் கொள்ளப்படுகிறது. இங்கு நாம் மூன்று விதமான ஆசனங்களை காணக்கூடியதாக உள்ளது. ஒன்று வீராசனம், இரண்டாவது பத்மாசனம், மூன்றாவது பத்திராசனம் என்பனவாகும். முதலாவதாக வீராசன முறையினை பார்ப்போமானால் இடது பாதத்தின் மீது வலது பாதம் இருக்கும் தன்மையில் அமர்ந்திருப்பதனையே வீராசனம் எனப்படுகிறது. இரண்டாவதாக பத்மாசன முறையை பார்ப்போமானால் அடிப்பாதங்கள் இரண்டும் மேல் பக்கமாக சமமாக இருக்கும் தன்மையில் வைத்திருத்தல் ஆகும். அதாவது இரண்டு பாதங்களும் மேல் வானை பார்த்தவாறு மேல் நோக்கி காணப்படும். இறுதியாக பத்திராசனம். இதில் சிறிய ஆசனம் ஒன்றின் மீது அமர்ந்திருக்கும் நிலையாகும். முழங்கால்கள் இரண்டும் மடித்து உள்ளங்கால்கள் பூமியை தொட்டவாறு அல்லது பதிந்தவாறு காணப்படுகிறது. இவற்றில் இலங்கையில் உள்ள எல்லா அமர்நிலை புத்த சிலைகளும் வீராசன முறையில் அமர்ந்துள்ளதனை காணக்கூடியதாக உள்ளது. ஆனால் இந்தியாவில் பெரும்பாலும் பத்மாசன முறையும் குறைந்த எண்ணிக்கையில் பத்திராசன முறையிலுமான புத்த சிலைகளுமே காணப்படுகிறது. அடுத்து நாம் புத்த சிலைகளின் முத்திரைகள் பற்றி பார்ப்போம். புத்த சிலைகளின் குண பண்புகளையும் அவை எச்சந்தர்ப்பத்தை அல்லது எத்தருணத்தை வெளிப்படுத்துகின்றது என்பதையும் கைகளை பயன்படுத்தி குறியீடுகள் மூலம் காட்டுவதை முத்திரைகள் எனப்படுகிறது. முதலிலே தியான முத்திரை பற்றி பார்ப்போம். அது புத்த தியான நிலையில் இருக்கின்றார் என்பதை எடுத்துக்காட்டும் ஒரு முத்திரையாகும். இது பயத்தினை போக்கி தெளிந்த ஞானத்தை வழங்கும் முத்திரையாக காணப்படுகிறது. அடுத்து நாம் பரதுக்க முத்திரையை பார்ப்போமானால் இரு கைகளையும் மார்புடன் அணைத்தவாறு காணப்படுகிறது. இதன் பொருள் பிறருடைய துக்கத்தில் துக்கித்தல் அல்லது பங்கெடுத்தல் என்று ஆய்வாளர் பரணவிதான கூறுகின்றார். இதனை அனிமிச லோச்சன பூஜாவ என்றும் கூறுவார்கள். கல்விகாரை நின்ற நிலை புத்தர் வடிவத்தில் மட்டுமே இதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து தர்ம சக்கர முத்திரை. இது புத்தர் தர்ம உபதேசம் செய்யும் சந்தர்ப்பத்தை காட்டுவதாக பயன்படுத்தப்படுகிறது. புராதன இலங்கை புத்த சிலைகளில் காணப்படவில்லை. இந்தியாவின் சாரநாத் புத்த சிலையில் தர்ம சக்கர முத்திரையை அவதானிக்க முடியும். இது அபய முத்திரை. புத்தர் அபயம் அளித்தலை குறியீடாக கொண்டது. இது ஆசீர்வதிக்கும் நிலையை காட்டுவதால் ஆசீர்வாத முத்திரை எனவும் அழைப்பர். இலங்கையின் அவுக்கண புத்த சிலையில் இதனை காணலாம். கடக ஹஸ்த முத்திரை யாதேனும் ஒன்றை பிடித்திருக்கும் சந்தர்ப்பத்தில் இந்த முத்திரை பயன்படுத்தப்படுகிறது. மாணவர்களை, இதனையும் அவுக்கண புத்த சிலையின் இடது கரத்தில் பார்க்கலாம். புத்தர் தனது ஆடையினை தாங்கி பிடிப்பதற்கு கடகஹஸ்த முத்திரை உபயோகிக்கப்பட்டுள்ளதனை பார்க்க முடிகிறது. இது பூமி பரிச முத்திரை, பூமியே சாட்சி என கூறுவதாக உள்ளது. கூடுதலாக இந்த முத்திரையை புத்தராக மாறிய சந்தர்ப்பத்தை காட்டுவதற்கு உபயோகிக்கப்படுகிறது. வரத முத்திரை வரம் அளிப்பதை குறியீடாக கொண்டது இந்த வரத முத்திரை ஆகும். அடுத்து விதர்க்க முத்திரையானது பிரச்சினை ஒன்றை தீர்க்கும் சந்தர்ப்பத்தை எடுத்துக்காட்ட உபயோகிக்கப்படுகிறது. சரி மாணவர்களே, இதுவரை புத்தர் சிலைகள் கொண்டுள்ள முத்திரைகளை பார்த்தோம். ஆனால் இவை ஓவியங்களிலும் புத்தர் உருவங்களில் முத்திரைகள் காட்டப்பட்டுள்ளதை அவதானிக்க முடியும். மாணவர்களே, புத்தர் சிலைகள் காட்டும் முத்திரைகளாக தியான முத்திரை, பரதுக்க முத்திரை, தர்மச்சக்கர முத்திரை, அபய முத்திரை, பூமி பரிச முத்திரை, வரத முத்திரை, விதர்க்க முத்திரை, கடகஸ்த முத்திரை ஆகியன காணப்படுகின்றது. இவற்றிலே தியான முத்திரை, வரத முத்திரை, தர்மச்சக்கர முத்திரை, பூமி பரிச முத்திரை, விதர்க்க முத்திரை ஆகிய முத்திரைகள் அமர்ந்த நிலை புத்தர் சிலைகளில் பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகிறது. அபய முத்திரை, பரதுக்க முத்திரை, வரத முத்திரை ஆகியன நின்ற நிலை புத்தர் சிலைகளில் காணப்படுகின்றது. புத்த சிலையின் ஆசனம், ஆசனமுறை, முத்திரைகள் பற்றி பார்த்த நாம் அடுத்து இந்து சிற்பங்களில் உள்ள ஆசனம், ஆசனமுறை, முத்திரைகள் பற்றி பார்ப்போம். முதலில் இந்து சிற்பங்கள் கொண்டுள்ள ஆசன வகைகளை பார்ப்போமானால் இங்கு பத்மம், பத்திரம் என்ற இரண்டு ஆசனங்கள் உள்ளன. மாணவர்களை, நான் முதலில் கூறியதைப் போல சிலை அமைந்திருக்கும் பீடமே ஆசனமாகும். முதலாவதாக பத்மாசனம் பற்றி பார்ப்போமானால் இங்கேயும் தாமரை மலர் இதழ்களால் அலங்கரிக்கப்பட்ட நீள்வட்டமுடைய ஆசனமாக இருப்பதால் பத்மாசனம் எனப்படுகிறது. அடுத்து பத்ராசனம். இது செவ்வக வடிவுடைய ஒரு ஆசனமாக உள்ளது. ஒன்றுக்கு மேற்பட்ட சிற்ப வடிவங்களை பீடத்தில் வைக்க இந்த ஆசனம் உபயோகிக்கப்படுகிறது. இதனை பத்திராசனம் என்கின்றனர். இந்து சிற்பங்களில் பொதுவாக மூன்று ஆசன முறைகள் காணப்படுகின்றன. முதலில் நாம் லலிதாசனம் பற்றி பார்ப்போம். பீடத்தின் மீது அமர்ந்திருக்கும் நிலையை குறிக்கும்.
ஒரு பாதம் மடிக்கப்பட்டு மற்றைய பாதம் கீழே தொங்கவிடப்பட்ட நிலையில் இதனை குறிக்கின்றது. பார்வதி சரஸ்வதி தேவி ஆகிய சிற்பங்கள் இம்முறையில் அமைக்கப்பட்டுள்ளன. அடுத்து ராஜலீலாசனம் பற்றி பார்ப்போம். இடக்கால் கிடையாக மடிக்கப்பட்டு வலக்கால் செங்குத்தான நிலையில் மடிக்கப்பட்டு அதன் மீது வலக்கையின் முழங்கை வலக்காலை தொடும் வண்ணம் இது அமைக்கப்பட்டுள்ளது. இது ராஜலீலாசனம் எனப்படும். அடுத்து பரியங்க ஆசனம். கதிரி ஒன்றில் அமர்ந்திருக்கும் நிலையை இது குறிக்கின்றது. பாதங்களை மடித்து நிலத்தை தொடும் வண்ணம் இது அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்து இந்து சமய முத்திரைகள் பற்றி பார்ப்போம். இங்கேயும் சிற்பத்தின் கைகள் குறிக்கும் நிலையையே முத்திரைகள் எனப்படுகிறது. இவற்றிற்கேற்ப முத்திரைகளுக்கு பெயரிடப்படுகிறது. முத்திரைகள் குறியீட்டு வடிவில் அமைந்திருப்பதால் பல அர்த்தங்களை வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. மாணவர்களே, நடனக்கலையில் முத்திரைகள் மிக முக்கிய இடத்தை வகிக்கின்றன. சரி, அடுத்து நாம் ஒவ்வொரு முத்திரைகள் பற்றியும் பார்ப்போம். முதலில் நாம் அபய முத்திரையை பார்ப்போம். அபயம் அல்லது காப்பாற்றுதல் என்பது இதனை குறிக்கின்றது. இது முழங்கை மடிக்கப்பட்டு முன்னோக்கி காட்டப்பட்ட ஒரு முறையாகும். அடுத்து கஜகஸ்த முத்திரை. யானையின் தும்பிக்கை வடிவில் உள்ளங்கைகளும் விரல்களும் கீழ் நோக்கி நீட்டப்பட்டுள்ளன. தடைகள் நீக்கப்பட்டு விடுதலை அளிப்பதனை குறிக்கின்றது. அடுத்து நமஸ்கார முத்திரை. வேண்டுதல் அல்லது பிரார்த்தனை செய்தல் என்பதை குறிக்கின்றது. கைகளின் முழங்கை மடிக்கப்பட்டு மார்புக்கு நேராக உள்ளங்கையும் விரல்களையும் ஒன்றாக இணைத்து காண்பிக்கும் முறை இதுவாகும். அடுத்து வரத முத்திரை. வரமளித்தல் என்பது இதனை குறிக்கின்றது. கீழ்நோக்கி தொங்கவிடப்பட்ட கையின் உள்ளங்கையும் விரல்களும் முன்னோக்கிய வண்ணம் காணப்படுகின்றது. அடுத்து விதர்க்க முத்திரை. உள்ளங்கை முன்னோக்கி இருப்பதுடன் பெருவிரல் மீது ஆட்காட்டி விரலை வைத்திருக்கும் நிலை இதுவாகும். பிரசினம் ஒன்றை தீர்க்கும் நிலையை இம்முத்திரை குறிக்கின்றது. உதாரணமாக பத்தினி தெய்வம். கடகஸ்த முத்திரை. பொருளொன்றை பிடித்திருக்கும் போது விரல்கள் அமைந்திருக்கும் நிலை இதனை குறிக்கின்றது. அடுத்து டோலஹஸ்த முத்திரை அல்லது லோலஹஸ்த முத்திரை என்றும் கூறுவார்கள். பெண் தெய்வங்களில் அதிகம் காணப்படுகிறது. கீழே தொங்கவிடப்பட்ட கையின் உள்ளங்கையும் விரல்களும் லயத்துடன் பூமியை நோக்கி இருப்பதாக குறிக்கின்றது. இது அமைதியை குறிக்கிறது. மாணவர்களே, சிற்பங்களின் ஆசனம், ஆசனமுறை, முத்திரைகள் பற்றி தெளிவாக அறிந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். என்றாலும் இதில் மாணவர்கள் குழப்பத்துக்கு உள்ளாகும் இடங்கள் ஆசனம் மற்றும் ஆசன முறை பற்றி குழப்பம் ஏற்படலாம். பத்மாசனம் என்பது ஆசனத்திலும் ஆசன முறையிலும் உள்ளது. அதனையும் கவனித்துக் கொள்ளுங்கள். பத்திராசனம் என்பது பௌத்த சிற்பத்தில் எவ்வாறு உள்ளது, இந்து சிற்பத்தில் எவ்வாறு உள்ளது என்பது பற்றியும் கவனியுங்கள். உங்களுக்கு விளக்கம் ஏற்படவில்லை என்றால் திரும்ப திரும்ப வீடியோவை பாருங்கள். சரி மாணவர்களை, மீண்டும் ஒரு பாடப்பிறப்பினூடாக சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.